Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டேன், அதனால தான் அப்டேட்ஸ் வந்து கொடுக்க முடியல. இன்றைக்கி ரோஷினி ஹரிப்பிரியன், அதாவது நம்மளோட விஜய் டிவியில் ஃபேமஸான ஒரு ஹீரோயின், நம்மளோட விஜய் டெலிவிஷனில் ரொம்ப சூப்பர் ஹிட்டாக போன ஒரு சீரியல் தான் நம்மளோட பாரதி கண்ணம்மா. பாரதி கண்ணம்மாவில் கண்ணம்மா அப்படிங்கிற சீரியல் அப்படியே அவங்களுக்காகவே அந்த சீரியல் வந்து எடுத்த மாதிரி அப்படி ஒரு ஆப்டாக பொருந்தி இருந்தாங்க ரோஷினி. பாரதி கண்ணம்மா அப்படின்ற சீரியல் நம்ம மனசுக்கு ஞாபகம் வந்ததுன்னா டக்குன்னு கண்ணம்மாவோட கேரக்டராக நம்ம ரோஷினியை தான் வந்து ஞாபகமாக வைக்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக நடிச்சிட்டு இருந்த ஒரு நடிகை. சீரியலை விட்டு விலகி இருந்தாலும் இப்போ வரைக்கும் அவங்க வந்து கண்ணம்மா அப்படின்னு அந்த பேக்கை தூக்கிட்டு போனதெல்லாம் இப்போ வரைக்குமே நிறைய பேர் வந்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக நடிச்ச நடிகை. ரீசெண்டாக இன்றைக்கி சடனாக அவங்களுக்கு வந்து திருமணம் முடிஞ்சிருக்கு, எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி. சுந்தரமூர்த்தி அப்படிங்கிற ஒரு மியூசிக் டைரக்டர் தான் வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க நம்மளோட. அந்த மேரேஜ்க்கு வந்து அவங்க கூட நடித்தாங்க இல்லையா, குக் வித் கோமாளியில் இருந்தவங்க, அதே மாதிரி பாரதி கண்ணம்மாவில் நடித்த அவங்களோட சக தோழிகள் எல்லாருமே போய் கலந்துட்டுருக்காங்க. அந்த தோழிகள் எல்லாருமே ஈவனாக ஒரே மாதிரியான அந்த காஸ்டியூம் எல்லாம் போட்டு, மேபி நம்ம ரோஷினி வாங்கி கொடுத்தாங்களான்னு தெரியல, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரே மாதிரியான காஸ்டியூம் போட்டு அந்த மேரேஜில் போய் கலந்துட்டுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஃபரீனா, காவ்யா, அஸ்வத், அப்புறம் அவங்களோட மனைவி எல்லாருமே போய் கலந்துட்டுருக்காங்க. ரோஷினிக்கும் சுந்தரமூர்த்திக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.